நம்மளுக்கு தான் தெரியும், மத்தவங்களுக்கு இல்ல. அதே மாதிரி நம்ம ஊர் கஷ்டம் நம்மளுக்கு தான் தெரியும். அதான் உங்க ஊர் பிள்ளையா உங்கள ஒருத்தரா என்னை தேர்வெடுத்திருக்காங்க. உங்களின் கஷ்டத்தை போக்குறதுக்கு தான் நாடாளுமன்றத்தில் என்னோட குரலும், உங்களுக்கு கஷ்டம் தீர்க்கிறதுக்கு நம்ம பண்றதுக்கு என்னை தேர்ந்தெடுங்க. அதுக்கு மைக் சின்னத்தில் வாக்களிங்க. நம்ம பார்த்தோம்னா இப்போ முந்திலாம் வந்து பெட்ரோல் விலை குறைக்கிறோம், டீசல் விலை குறைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வாக்கு கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ வந்து சாராயத்துக்கு விலை குறைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி வாக்கு கேட்கறாங்க. அப்பனா எந்த அளவுக்கு வந்து அரசியல் மாறி இருக்குன்னு பாத்துக்கோங்க. அப்பனா இந்த நாட்டின் குடிமக்களை விட குடிக்கிற மக்களுக்கு வந்து நிறைய இருக்காங்க அப்படிங்கிறது அக்கா கனிமொழி அவர்களுக்கே தெரியுது. அதனாலதான் சாராய விலையை குறைக்கிறேன் அப்படின்னு சொல்லி வாக்கு கேட்கிற ஒரு நிலைமைக்கு வந்திருக்காங்க. இத மனசுல வச்சுட்டு நம்மளை எந்த அளவுக்கு ஒரு குடிக்க அடிமையாக்கியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம சிந்திக்கணும். சிந்தித்து வாக்களியுங்கள். நாம் தமிழர் கட்சிக்கு மைக் சின்னத்தில்.